வணக்கங்க. இங்கே பாருங்கள், லைன் கீரை. இது லைன் கீரை. இதை நான் பொரிச்சிட்டேன். பொரித்து அப்படியே கீரை கறி மாதிரி நல்லாயிருக்கும். வணக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது பருப்புலேயும் போடலாம். பச்சை ப பச்சை பயிறு இல்லை துவரம்பருப்பு அந்த மாதிரி பருப்புலேயும் போடலாம். நான் இங்கே ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கேன். அது நிறைய இடத்துல கிள்ளி கிள்ளி வச்சோம் அப்படின்னாவே வந்துடும். வச்சுருக்கேன். இந்த இதுக்கு மேலேயும் அந்த பக்கமும் வச்சுருக்கேன். பாருங்கள், இங்கேயும் வல்லார கீரை இருக்குது. வல்லார ஒவ்வொரு இலை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கு நல்லாயிருக்கும். இது இந்த கீரை சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வச்சு சைடிஷ்ஷு சாப்பிட்லாம் சூப்பராக.